அறுபடை வீடுகளுக்கு அன்பர்களை அழைத்து சென்று வழிபாடு செய்து வைத்தல், சக்தி தலங்களுக்கு அழைத்து சென்று வழிபாடு செய்து வைத்தல், காசி தலத்திற்கு அழைத்து சென்று வழிபாடு செய்தல் போன்ற பல நிலைகளை இந்த அரசு நம்முடைய சமயத்திற்காக செய்து காட்டியிருக்கிறது. இந்த மாநாட்டின் மூலமாக உலக நாடுகளிலிருந்து பலரையும் இங்கே அழைத்திருக்கிறார்கள். மலேசியா, சிங்கப்பூர், மொரீஷியஸ் போன்ற இலங்கை போன்ற தலங்களிலிருந்து பல அமைச்சர்கள், மேயர்கள் இவர்கள் எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். மலேசிய திருநாட்டில் முதலாவதாக முருகன் மாநாட்டினை நடத்திய டான்ஸ்ரீ நடராஜா அவர்கள் கூட இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். 140 அடி உயரத்தில் முருகப்பெருமானுடைய சிலையை ஆசியாவிலேயே உயரத்தில் அவர் குள்ளமாக இருந்தாலும் முருகனை உயர்த்தி வைத்தவர்கள். இந்த முருக மாநாடு மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற வேண்டும். காரணம், முருகு என்ற சொல்லே தமிழ்ச்சொல். வல்லினம், மெல்லினம், இடையினம் என்கின்ற மூன்று இனமும் சேர்ந்ததுதான் முருகு. முருகப்பெருமான் தமிழிலே உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. முருகப்பெருமானினுடைய கரங்கள் 12, முருகப்பெருமானுடைய கண்கள் 18. அவன் கையிலே வைத்திருக்கின்ற வேல் ஆயுதம் என்கின்ற ஆயுத எழுத்து என்று சொல்லக்கூடிய அஹ் என்ற எழுத்தை அவன் ஆயுதமாக கொண்டிருக்கிறான். 18 கீழ்கணக்கு நூல்கள், 18 மேல் கணக்கு நூல்கள் சேர்த்தால் 36 நூல்கள். 36 நம்முடைய தத்துவ நூல்களாக, சங்க இலக்கிய நூல்களாக கொண்டாடப்படுகிறது. சங்க இலக்கியங்கள் தொடங்கி எங்களுடைய ஆதீன முனிபுங்கவர் குமரகுருபரர் வரைக்கும் இன்றைக்கு பக்தி இலக்கியங்களில் முருகனை பற்றி தான் பாடப்பட்டிருக்கிறது அதிகமாக.
இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு 2024.